ரெண்டு கலர் வச்சு கூட போட போகிறேன். மொத்தம் மூணு ரோலில். இப்போது ஸ்கேலால் ஏழு அடி எடுக்கணும், சாரி எட்டு அடி எடுக்கணும். இப்போ ஸ்கேலால் எடுக்கலாம். ஸ்கேலால் எடுக்க முடியலன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. இப்போது இந்த கூடை ஒரு மாடல் கூடைன்னு வச்சுக்கோங்க. இந்த மாடல் கூடையில் இதே மாதிரி போடணும். இதே சைஸ் போடணும்னா அளவு எடு எப்படி எடுக்கிறதுனா, இந்த கூடையை இப்படி ஒயர் இப்படி வச்சு இதை அப்படி நெருக்கக்கூடாது, இப்படி அப்படியே இருக்கட்டும். ஒரு தடவை, ரெண்டு, மூணு, மூணு தடவை அப்படியே எடுத்துக்கணும். எடுத்து இந்த இடத்துல கட் பண்ணிடணும். அப்போ இந்த சைஸ் கூட வந்துடும். இந்த இது ஒரு மெத்தட், இது ஈஸி மெத்தட் இது. இப்போது எட்டு அடி நான் எடுக்க போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இந்த நாலு எடுத்தேன்ல, இப்படியே இதை வச்சு அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வழியில் விட்றேன். இதே மாதிரி ரோஸ் கலர் ஒயர் வந்து மொத்தம் பதினஞ்சு, க்ரீன் கலர் வந்து பத்து வெட்டணும். வெட்டி முடிச்சுட்டு காட்டுறேன் நான். ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இது ரன்னிங் ஒயராக க்ரீன் கலர் ஒயர் வைக்கிறேன். நம்ம கட் பண்ணதில் மொத்தம் பதினஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கோம் ரோஸ் கலரு. அதில் அஞ்சு எடுத்திருக்கேன். அஞ்சு பூ போடணும் ஃபஸ்ட்டு. அஞ்சில் நான் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ஒன்றில் இதை மாதிரி எடுத்து ஒரு ஒயர் எடுத்து சமமாக வச்சுக்கணும். சமமாக வச்சு இதை அந்த சென்டரு அந்த இடத்துல க்ரீன் கலர் வச்சு இந்த இடத்துல வச்சு இதை சமமாக்கணும். இந்த க்ரீனை வச்சு ஒரு பூ போடணும். இது மேலே இதை போட்டு இதை கீழே இருக்கிறத இந்த பள்ளமாக இருக்கிறத தூக்கி மேலே போடணும். போட்டுட்டு மறுபடியும் இந்த பக்கம் பள்ளமாக இருக்கிறத இப்படி போடணும். இந்த ரன்னிங் ஒயர் வந்து துண்டு ஒயர் தான் நம்மளுக்கு லெஃப்ட் சைடு போகணும், இடது பக்கம் போகணும். இந்த ரைட் சைடு வந்து கண்டினியூஸாக இருக்கிற ரன்னிங் ஒயர் வந்து இதில் வரணும். அப்படி மாற்றி தப்பாக போட்டுட்டா திரும்ப அவுத்து போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இது வந்து சமமாக இல்லை, இது உயரமாக இருக்குது, சின்னதாக இருக்குது. அப்போ சமப்படுத்தணும்னா அந்த உயரமாக இருக்கிறத எடுத்து எந்த ஒயருன்னு பார்த்துட்டு இது அடி ஒயரு, அதை கொஞ்சம் இப்படி மேலே தள்ளி அதை கீழே தள்ளி சமப்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் போகிறதும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும்.
க்ரீன் கலர் ஒயர் கொஞ்சம் கூட இருக்குது. அப்போ இதை அப்படி பண்ணிவிட்டு அப்படி செய்யணும். ஓகே, ஒரு பூ போட்டாச்சு. இப்போ அடுத்தது மறுபடியும் இன்னொரு ரோஸ் கலர் ஒயர், இதை இப்படி பண்ணிவிட்டு மறுபடியும் இது சமமாக்கி இந்த சென்டரான இடத்த வந்து இதில் வைக்கணும். இதில் வச்சு இந்த க்ரீன் கலர் தூக்கி மேலே வச்சுட்டு இந்த ரோஸ் கலரை பள்ளமாக இருக்கிறத எடுத்து இப்படி போடணும். போட்டு மறுபடியும் மேலே இருக்கிறத கீழே இறக்கணும். அப்படி பண்ணணும். அப்படி பண்ணி டைட் பண்ணணும். நம்ம கை வந்து இந்த இடத்துல அப்படியே பிடிச்சிக்கணும். இப்போ ரெண்டு பூ போட்டாச்சு. இப்போ இது இதுவும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். சமமாக இல்லைன்னா மேலே நம்ம கூட போடும்போது கஷ்டமாக இருக்கும், பத்தாது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்போ கொஞ்சோண்டு கீழே இறக்கிட்டு அதை பண்ணணும். அவ்வளோதான். பொண்ணு ஒவ்வொரு தடையும் போடும்போது டைட் பண்ணிடணும். டைட் பண்ணாதான் கூட ஸ்ட்ராங்காக வரும், ஒயரும் நிறையா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்தது வந்து மறுபடியும் இன்னொரு பூ போடுறேன். இதேமாரி அஞ்சு லைன் போடுறேன். அஞ்சு பூ போடணும். போட்டுட்டு காட்டுறேன். நான் அஞ்சு ஒயர் போட்டுட்டேன். அந்த ரோஸ் கலர் ஒயர் கலர் போட்டாச்சு. இப்போது அடுத்தது க்ரீன் கலர் ஆரம்பிக்கணும். க்ரீன் கலர் வந்து அதே மாதிரி சென்டர் எடுத்து மறுபடியும் இதை அப்படி வளைச்சி இதை போட்டு பள்ளமாக இருக்கிறத எடுத்து மேலே விடணும். மறுபடியும் இப்படி போ பண்ணிவிட்டு சென்டர் எடுத்து மறுபடியும் இப்படி போடணும். போட்டு தூக்கி மேலே வச்சுட்டு இந்த பள்ளமாக இருக்கிற இடத்த அந்த ஒயர் எடுத்து இதை உள்ளே விட்டுட்டு அப்படியே டைட் பண்ணணும். இப்போது சமமாக இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, இதே மாதிரி இப்போ ரோஸ் கலர் அஞ்சு, க்ரீன் அஞ்சு, இதை மாதிரி ஃபுல்லாக போடுறேன் நான். போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடி ஒரு லைன் போட்டாச்சு ஃபுல்லாக. போட்டு முடிச்சுட்டு இப்போ எப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு போட்டோம்ல இந்த ஒயரை இப்படி எடுத்து இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ரெண்டுத்தையும் சேமாக வச்சு இப்படி பண்ணிவிட்டு இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ணணும். இதை கட் பண்ணணும்.
இப்போது இப்போ அடியில் ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டாச்சு. இப்போது அடுத்த லைன் ஆரம்பிக்கிறோம். அடுத்த லைன் ஆரம்பிக்கிறது எப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு இப்போ ஆரம்பித்தோம்ல அதே தான், அதே அளவு எடுத்து இப்படியே எடுத்து மறுபடியும் இதை அப்படி வளைச்சி இந்த ரோஸ் கலர் ஒயரை அப்படி மேலே வச்சு இதை அப்படி போட்டு இதை இப்படி பண்ணணும். இப்போ போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து சமமாக இருக்கான்னு பார்க்க தேவையில்லை. இந்த ஃபஸ்ட்டு ஒரு லைனுக்கு மட்டும்தான் மேலேயும் கீழேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இது வந்து அப்படியே ஆஸ் யூஷுவல் அப்படியே வர வேண்டியது தான். இதுக்கப்புறம் இதை எடுத்து பக்கத்தில் இருக்க ஒயர் எடுத்து அடி போடணும். போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டாவது பூ போட்டாச்சு. பூ ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். பெருசாக இருந்ததுன்னா லூஸாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து இப்படி அழுத்தினா அமுங்கும் அது. அப்போ கூட வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, வள வள வளன்னு இருக்கும். இந்த லைன் வந்து லூ ஃபஸ்ட் லைன் போட்டால் அடுத்தது போடும்போது லூஸ் ஆகிடும். அப்போ டைட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் அடுத்து அந்த மேலே ஆரம்பிக்கணும். அது லூஸ் ஆகிடும் தான் அது. அதுக்கப்புறம் இதை போட்டு போட்டுகிட்டே வரணும். இதை இப்படி போடணும். இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு இதை இதே மாதிரி ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் லைன் பண்ண மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக அடி போட்டு இது வரைக்கும் வரும். அடி போட்டுட்டு காட்டுறேன். நான் அடி போட்டாச்சு. நான் அடி போட்டு முடிச்சிட்டேன். அகலம் வந்து பதினொன்று பூ போட்டிருக்கேன். சு நீளம் வந்து இருபத்தஞ்சி பூ போட்டிருக்கேன். அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக குச்சி சொருவியிருக்கேன். ஒன்று விட்டு லைனாக சொருவல, ஒன்று விட்டு ஒன்று சொருவியிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதை சென்டராக தெரியணுன்றதுக்காக நாட் போட்டு வச்சுருக்கேன். இது இந்த நாட்லேருந்து இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு அப்படி கணக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம போடும்போது இந்த நாட்டை எடுத்துடலாம். இப்போ வந்து மேலே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ மேலே ஹைட் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். இது ரோஸ் கலர் ஒயர் தான் வச்சு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் வந்து எதை நம்ம பண்ண போகிறோம்னா ரோஸ் கலரில் எந்த எந்த சைடு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் க்ரீன் கலரில் ஆரம்பிக்கிறேன். க்ரீன் கலரில் ஆரம்பித்து இப்படி போடணும். இப்படி போட்டுக்கிட்டே வந்து இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக வந்து இது வரைக்கும் வந்து மறுபடியும் இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் வந்து நாலு மூலையும் டேர்ன் திரும்பிட்டு இந்த இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஒயரில் போட்டு முடிக்கணும். அதுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த லைன் ஸ்டார்ட் ஆகும். இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காட்டு. லைனு ஃபுல்லாக இப்படி போட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டேன். அடி போட்டு முடிச்சாச்சு. இப்போது ஏணிப்படி முடித்து எப்படி போடணுன்றதை காட்டுறேன். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த பூவை லைட்டாக லூஸ் பண்ணணும். இப்படி கீழே இறக்கி இப்படி கீழே இறக்கி மேலே தள்ளணும். தள்ளிட்டு இந்த பக்கத்தில் வர இருக்கு பாருங்கள் ரன்னிங் ஒயர், இந்த ரன்னிங் ஒயரை இப்படி மடிச்சுட்டு இதை உள்ளே விடணும். இது உள்ளே விட்டுட்டு இப்படி மேலே போகுது பாருங்கள், இந்த மேலே ஹைட்டு ஹைட்டு ஒயர், அந்த ஒயரை இது உள்ளே விடணும். இந்த ஹை இந்த ஹைட்டு ஒயரை போட்டுட்டு இந்த இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், இந்த ஒயரை இப்படி எடுத்து கீழே இறக்கி மறுபடியும் மேலே பண்ணணும், டைட் பண்ணணும். டைட் பண்ணிவிட்டு இந்த சுற்று ஒயர் வரும். சுற்று ஒயரை இப்படி பிடிச்சி இழுத்தோன்னா பிடிச்சி டைட் பண்ணால் சரியாயிடும். இப்போ சமமாக இருக்கும் இந்த இது இந்த லைன்ஸு மேலே ஹைட்டு வரும்போது அழகாக இருக்கும். எங்கே ஸ்டார்ட் பண்ணோம் எங்கே முடித்தோன்னே தெரியாது. இப்போ இந்த சுற்று ஒயரை இப்போ நம்ம இதை எடுத்து இப்படி வரணும். இங்கே தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்த லைன் ஆரம்பிக்கும் போது இதில் ஆரம்பிக்கணும், அடுத்த அடுத்த பூவில் ஆரம்பிக்கணும். இப்படி இருக்கிறத இப்படி வளைச்சி இப்படி கொண்டு வந்து இப்படி போடணும். இப்போ அடுத்த லைன் நான் போடுறேன். இதே மாதிரி போட்டு ஃபுல்லாக முடிக்கணும். மொத்தம் அஞ்சு லைன் போடுறேன் நான். அஞ்சு லைன் ரோஸ் லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போது ஏணிப்படி முடித்து போடணும். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிவிட்டு சுற்று ஒயரை எடுத்து இது உள்ளே விட்டு மேலே போகிற ஒயரை இது உள்ளே விட்டு அப்படியே இழுக்கணும். இழுத்துட்டு மறுபடியும் இதை லூஸ் பண்ணி மேலே இழுக்கணும். மறுபடியும் சுற்று ஒயரை அப்படி இழுத்து டைட் பண்ணால் ஏணிப்படி முடித்து சரியாயிடும். இப்போ கரெக்டாக லைன் கரெக்டாக வந்துடும். அடுத்தது இந்த ரோஸ் கலர் ஒயரை கட் பண்ணி போட்டுட்டு அடுத்தது க்ரீன் கலர் ஸ்டார்ட் பண்ணணும். அது எப்படின்னு சொல்கிறேன்.
இப்போது இந்த ஒயரை உள்ளே இருக்க சுற்று ஒயரை இந்த அளவு கட் பண்ணி எடுத்து போட்டுடணும். அவ்வளோதான். எடுத்துட்டு அடுத்தது க்ரீன் கலர் ஒயரு ஸ்டார்ட் பண்ணணும். க்ரீன் கலர் எங்கே வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது க்ரீன் கலர் ஒயரு ஸ்டார்ட் பண்ணுறேன். எங்கே வேணாலும் ஆரம்பிக்கலாம். நான் வந்து இங்கே ரோஸில் ஆரம்பிக்கிறேன். அப்படியே போட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். இது அஞ்சு ரோஸ் கலர் அஞ்சு லைன் போட்டுட்டேன். அதே மாதிரி க்ரீன் கலரும் அஞ்சு லைன் போடணும். நான் அந்த கொஞ்சோண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்படியே மறுபடியும் அஞ்சு லைன் ஃபுல்லாக போட்டு அப்படியே ரோஸு க்ரீனு ரோஸு க்ரீனு இப்படி போட்டுக்கிட்டே போகணும். லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன் நான். இப்போது ரோஸ் கலர் ஒயரு கொடுத்துட்டேன். அஞ்சு அஞ்சு லைன் கொடுத்து போட்டுட்டேன். அடுத்தது க்ரீன் கலர் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இப்போ வந்து இந்த ரோஸ் கலர் முடியுது. இப்போ எப்படி ஏணிப்படி முடிச்சு போகிறதுன்னு சொல்கிறேன். இப்போது ஃபுல்லாக போட்டாச்சு. மொத்தம் இருபத்தி ரெண்டு லைன் போட்டிருக்கேன். அதாவது அஞ்சு ரோஸ் வந்து அஞ்சு அஞ்சு போட்டிருக்கேன். அப்போ தான் இந்த டிசைன் கரெக்டாக அழகாக வரும். க்ரீன் கலரை இங்கே மூணு இங்கே மூணு போட்டுட்டேன். அப்போ தான் அந்த டிசைன் அழகாக வரும். இந்த க்ரீனும் அஞ்சு அஞ்சு போட்டால் ரொம்ப ஹைட் வந்துடும், அதனால் போடலை. இப்போ வந்து இந்த லாஸ்ட்டாக முடியும் போது எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போடணும். அது எதுக்குன்னா இதை வந்து இப்படி மடித்து உள் பக்கம் சொருகணும். அது எப்படின்னா, இப்போ இந்த லைன் இந்த லைனுக்கு கீழே இருக்க அந்த லைனை விட்டுட்டு இந்த லைனில் சொருகணும். இந்த லைனில் தான் சொருகுனா அந்த மாதிரி வரும். இந்த லைனுக்கு சொருகணும், இப்படி சொருகணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது க கிடையாது, அதுக்கு அடுத்தது. இதுக்கு அடுத்ததை உள்ளே வச்சு இப்படி பண்ணிடணும். இதுக்கப்புறம் ரெண்டாவதாக இருக்கிற பூவில் வந்து சொருகணும். ரெண்டாவதாக ரெண்டாவதாக இருக்கிற பூவில் சொருகணும். இப்போ இதை விட்டுட்டு இதில் சொருகணும். மறுபடியும் சொருகுறேன்.
அப்படி சொருவி அப்படி இழுக்கணும். இதே மாதிரியே ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாத்தையும் சொருகி வைக்கணும். அதுக்கப்புறம் சொருகிட்டு அடுத்து ஹேண்டில் போடணும். அவ்வளோதான். இப்போது கூடை போட்டாச்சு. ஒரு பக்கம் நான் போட்டுட்டேன். இந்த சைடு ஃபுல்லாக ஃபுல்லாக ஓரம் ஃபுல்லாக மடித்து சொருவிட்டேன். ஒரு பக்கம் ஹேண்டில் போட்டாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் ஹேண்டில் போடணும். அது எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். உள்ளே கொடுக்குற ஒயர் வந்து நாலரை அடி வெட்டிக்கணும். வெட்டிக்கிட்டு அதை வந்து கரெக்டாக சென்டர் பார்த்து வைக்கணும். நான் இதை வந்து அஞ்சு லைன் இந்த பூவில் இப்போது ஹேண்டில் போடலாம். இப்போது க்ரீன் கலரும் ரோஸ் கலரும் ஆப்போசிட்டில் எடுக்கணும். கிராஸாக கிராஸாக எடுத்து இப்போது இந்த சைடு க்ரீன் கலர் வரும், இந்த சைடு ரோஸ் கலர் வரும். இப்போ வந்து ஏதாவது ஒரு சைடு எடுத்துக்கலாம். நான் வந்து ரோஸ் கலர் எடுத்துக்கிறேன். எடுத்து மேலே இது எப்படி மேலே இருக்கிறது, மே இந்த ரெண்டு பக்கம் இருக்கிறதுல மேலே இருக்கிறது அந்த ரோஸ் கலர் ஒயர் எடுத்து இந்த ரெண்டுக்கும் நடுவில் கொடுத்து இப்படி எடுக்கிறேன். எடுத்துட்டு மறுபடியும் இந்த க்ரீன் கலர் இருக்கிறத எடுத்து இந்த ரெண்டு ரோஸுக்கும் நடுவில் எடுத்து இதை இப்படி கொடுக்கணும். கொடுத்துட்டு மறுபடியும் இந்த மேலே இருக்க ரோஸ் கலர் எடுத்து இதுக்கு நடுவில் இப்படி தரணும். நல்லா இறுக்கமாக அது போடணும். இதை தள்ளி போடணும். மறுபடியும் இந்த க்ரீன் கலரை எடுத்து மறுபடியும் இந்த ரெண்டு ரோஸுக்கும் நடுவில் கொடுத்து அது போடணும். இப்படியே போடணும். மறுபடியும் இதே மாதிரியே எடுத்து எடுத்து நடு நடுவில் கொடுத்து போடணும். போட்டுட்டு இது வரைக்கும் வரணும். வந்தது ஒன்று செய்யணும், அது காட்டுறேன். இப்போது ஹேண்டில் போட்டால் கூடையோடு அட்டாச் பண்ணணும். அதுக்கு வந்து ஒயர் வச்சு சின்ன பிட்டு ஒயர் வச்சு பண்ணணும். அது பண்ணாமல் இப்படியே பண்ணிக்கலாம். இப்போ பண்ணிவிட்டு ஸோ இது வரைக்கும் வந்துடுச்சா? இது வரைக்கும் வந்தவுடனே இப்போ இந்த ஒயர் இருக்க பாருங்கள், இந்த மேல் ஒயரை அதையே நான் இது உள்ளே கொடுக்க போகிறேன். இது உள்ளே கொடுத்து இந்த சைடு எடுத்துடணும். அதாவது ஹேண்டில் வந்து இதில் அட்டாச் ஆகிடும்.
இப்படி எடுக்கிறேன். இந்த சைடு கொடுத்து கொடுத்து எப்பயும் போல் இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா இறுக்கிக்கணும். இறுக்கிக்கிட்டு இதே போதும். இல்லைன்னா இந்த சைடும் இருக்கிறத இந்த பக்கம் இருக்கிற ரோஸ் கலர் ஒயரும் அதே மறுபடியும் அதே ஹோலில் கொடுத்து மறுபடியும் இந்த சைடு எப்படி நம்ம இதுமாரி விட்டோமோ அதே மாதிரியே எடுக்கலாம். இப்போது இதை அப்படி எடுத்துட்டேன். மறுபடியும் எடுத்தாச்சு. மறுபடியும் இதுக்கு மேலே கொடுத்து அப்படி எடுத்துடணும். அவ்வளோதான். இப்போ மறுபடியும் ரெண்டுத்துக்கும் நடுவில் இப்படியே எடுத்து போட வேண்டியது தான். இது ஃபுல்லாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஃபுல்லாக நான் போட்டுட்டு ஹேண்டில் அதே மாதிரி இங்கே வர்ற மாதிரியே இந்த இடத்துலையும் வரணும். இந்த இடத்துலையும் அந்தமாரி பண்ணிவிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணணும். அது இங்கே வரும்போது நான் சொல்கிறேன் எப்படி வந்து பண்ணணுன்ட்டு.
கூட முடிச்சிட்டேன். ரெண்டு பக்கமும் ஹேண்டில் போட்டாச்சு. டாட் ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். கீழே வந்து புஷ்ஷு வச்சாச்சு. அதையும் முடிச்சிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், கீழே அடி தேயாமல் இருக்கும். நீங்கள் உள்ள அட்டை வேணால் கொடுத்துக்கலாம். அட்டை கொடுத்தா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, அவ்வளோதான்.